Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக கிவ் அவே தான் கொண்டாட போகிறோம். அந்த குழுக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நிறைய பேசணும்னு ஆசைப்பட்றேன். பேசிட்டு கடைசியாக நம்ம குழுக்கள் பார்க்கலாம். யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். குழுக்களில் கலந்துக்கிட்ட எல்லாருமே அதிர்ஷ்டசாலிங்க தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு முறை யூஎஸ் போயிருக்கும்போது எங்கள் பொண்ணு வந்து ஃப்ளைட் வந்து ஒரு வருஷம் ஆகுமா, நீங்கள் ஊருக்கு இப்போ போக முடியாது, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பீட்ஸ் ஒர்க்கு நிறைய பண்ணுவீங்க, அதெல்லாம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இந்த சேனல் ஆரம்பித்தாங்க. அவங்களால தான் இந்த சேனல் இந்த அளவுக்கு வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு ரொம்ப ரொம்ப கிடச்சிருக்கு. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. சேனல் ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஃபேமிலி மாதிரி கூட பேசுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தினம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேராச்சும் புதுசு புதுசாக Koms Kreations அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. மேடம் உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஆசையாக இருந்தது, இன்றைக்கி தான் உங்கள் நம்பர் கிடச்சிது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. நல்லா சொல்லித்தரீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுதான் நம்மளோட முதல் கிவ் அவே. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய பார்க்கலாம், அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த கிவ் அவே கொண்டாட்டத்தில் கலந்துக்கணுங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் கொடுத்துக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற ஒரு ஒரு வீடியோவையும் வெயிட் பண்ணி பாருங்கள். பொறுமையாக நான் போட்டு காமிக்கிறேன். வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் அவங்களோட டவுட்டெல்லாம் கேட்குறாங்க. நான் எந்த டைம் வந்தாலும் அவங்களுக்கு கரெக்டாக பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வெற்றிலை மயில் கண்ணுக்கு தேங்காயா கற்பூரமான்னு கேட்டிருந்த அந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அந்த அதிர்ஷ்டசாலிங்களை குலுக்கி இன்றைக்கி அதுலேருந்து ஒரு அதிர்ஷ்டசாலியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மயிலை தான் அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன்.
தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வெற்றிலை மயில் கண்ணுக்கு கற்பூரமாக தேங்காயாக வச்சேன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு கற்பூரம் தான் கரெக்டான ஆன்சர். அந்த கரெக்டான பதில் எழுதின அந்த அதிர்ஷ்டசாலிங்களை நான் இப்படி பேர் எழுதி இந்த பாக்ஸில் போட்டுட்டு குலுக்கி எடுக்க போகிறேன். எனக்கு சப்போர்ட்டுக்கெல்லாம் இங்கே யாரும் ஆள் இல்லை. அவரும் இன்றைக்கி வெளியில் போயிட்டார். கொரியர் அனுப்புறதெல்லாம் அவர் தான், அட்ரஸ் எழுதுறது, கொரியர் அனுப்புறது எல்லாம் அவர் தான் செய்வார். இப்போ கொரியர் நாலு கொரியர் இன்றைக்கி அனுப்ப போயிருக்காரு, இன்னும் வரல. நானே தான் எல்லாம் பண்ணுறேன். ஏதாயிலும் இதில் தவறு இருந்தால் அதை சொ எங்கே என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். போட்டியில் கலந்துக்கிட்டு கரெக்டான பதில் சொன்ன அந்த அதிர்ஷ்டசாலிங்களை சீட்டு எழுதி இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ குலுக்கிட்டு எடுக்கலாம். அந்த அதிர்ஷ்டசாலி GeethaGopalan, இவங்களுக்கு தான் இப்போ இந்த மயில் பரிசாக போக போகுது. வாழ்த்துக்கள்மா. இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருமே அதிர்ஷ்டசாலிங்க தான். அதுக்கடுத்து ஒரு ஒரு குழுக்கள்லேயும் நிறைய அதிர்ஷ்டசாலிங்களை தேர்ந்தெடுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி அனுபவமும் இல்லை, எனக்கு கூட சப்போர்ட்டுக்கு ஆளும் இல்லை. நானே தான் ஒன்று ஒன்றா பேசி ஒன்று ஒன்றா செய்கிறேன். எங்கள் மகன் என் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ நைட்டு, அதனால் அவங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நானே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் எதுனா தவறு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், அடுத்த முறை அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.